கோவையில் உள்ள மாநகராட்சி பள்ளிகளை நவீன முறையில் தரம் உயர்த்துவது மற்றும் பள்ளிகளுக்கு தேவையான அத்தியாவசிய பணிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் கோவை மாநகராட்சி கல்விக்குழு சார்பாக நடைபெற்றது. கோவை மாநகராட்சி அரசு பள்ளிகளுக்கு நிறைவேற்றப்பட உள்ள புதிய திட்டங்கள் மற்றும் பள்ளிகளின் தர மேம்பாட்டை உயர்த்துவது தொடர்பாக கோவை மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் மாலதி தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் மாநகராட்சி வளாக அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி பொறியாளர்கள், மண்டல அதிகாரிகள், மாமன்ற உறுப்பினர்கள், கல்வி அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் மாநகராட்சி அனைத்து பள்ளிகளுக்கும் குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் பொருத்த ஏற்கனவே நடந்த குழு கூட்டத்தில் ஆணையர் அறிவுறுத்திய நிலையில் தற்போது மாணாக்கர்களின் நலன் கருதி உடனடியாக செயல்படுத்தவும், அனைத்து பள்ளிகளுக்கும் கண்காணிப்பு கேமரா பொருத்த நடவடிக்கை எடுக்கவும் கோரிக்கை விடப்பட்டது. மேலும் நடந்து முடிந்த பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குதல் குறித்தும், கல்வியாண்டு தொடக்கத்திலேயே கற்றல் கையேடு வழங்குதல், மாநகராட்சி பள்ளிகளில் கழிப்பறை வசதிகள், கட்டிடம் மற்றும் கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்க நடவடிக்கை மேற்கொள்வது குறித்த ஆலோசனை நடைபெற்றது. மேலும் பல்வேறு பள்ளிகளில் மைதானத்தை சீரமைப்பது, சேதமடைந்த சுற்றுச்சுவர்களை சரிபார்ப்பது, உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் ஸ்மார்ட் வகுப்பறைகள் அமைப்பது என்று பல்வேறு பணிகள் நடைபெறாமல் இருப்பதை சுட்டிக்காட்டிய கல்விக் குழுவினர் உடனடியாக இந்த பணிகளை செயல்படுத்த முன்வர வேண்டும் என்றும் கூறினர்.